அண்மை செய்தியாக நடந்து கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் தற்போதைய கள நிலவரப்படி நாற்பத்தி ஐந்து விழுக்காடு வாக்கு பதிவாகியுள்ளது.
என்ன இவ்வளோ நேரம் ஆகியும் நாற்பத்தஞ்சு சதவீதம் தான் ஓட்டு போல இருக்கா? மா,
சொல்லுப்பா.
நம்ம வீட்டில் எல்லாரும் ஓட்டு போட்டு வந்துட்டாங்களா?
நம்ம வீட்டில் எல்லாரும் போய் ஓட்டு போட்டு வந்தாச்சுப்பா. நீ மட்டும்தான் பாக்கி. நீயும் சீக்கிரம் போயிட்டு வா, டைம் ஆகுதுல்ல.
ரெண்டு வரேன்னு சொன்னா அவ வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுறோம்மா. இவன் வந்து இன்னும் கூப்பிடாம இருக்கான். மச்சான், என்னடா ஓட்டு போட வரையாடா, டைம் ஆயிட்டு இருக்கு.
சொல்லுடா. ஏய், எனக்கு கடையில் நிறைய வேலை இருக்கு, நீ போ, நான் வந்துடுறேன் நான்.
அப்படியாடா, சரிடா, சரி ஓகேடா, நான் முன்னாடி போயிட்டு வந்துடுறேன். மறக்காம ஓட்டு போட்டுறா போய்.
ஆ சரி, ஓகே.
அம்மா வர லேட்டாமாம்மா, நான் முன்னாடி போயிட்டு வந்துடுறேன்.
ஏப்பா ராங் ரூட்ல வேகமா வந்திருக்கே, அறிவில்லையாப்பா? பாப்பா எப்படி அடிபட்டு கிடக்குறான்ட்டு.
நான் தண்ணி தண்ணி கொண்டாங்கண்ணா.
ஏய் புர்ரா, டேய் புர்ரா புர்ரா. ஏய் ஏய் நிறுத்துடா. ஏய் ஏய் நிறுத்துடா.
Hello, ambulance.
தம்பி தம்பி பிளட் அதிகமா வந்துட்டு இருக்குப்பா, பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிடல் சீக்கிரம் போப்பா தம்பி, கொஞ்சம் சீக்கிரம் போங்க.
அண்ணா, முதல்ல election பூத்துக்கு போங்கண்ணா, டைம் ஆயிடுச்சு.
ஏப்பா, எந்த நிலைமையில என்ன பேசணும் இல்லையாப்பா? முதல்ல எதை பண்ணணுமோ அதை தான்ப்பா பண்ணணும். முதல்ல நீங்க ஹாஸ்பிட்டல் போங்க தம்பி.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எமர்ஜென்சி.
முக்கிய செய்தி: விபத்தில் அடிபட்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் நிலையில் கூட இளைஞர் ஒருவர் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களித்தது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது.
மேடம், என்னாச்சு மேடம்?
பயப்படாதீங்க, ஹெல்மெட் போட்டதுனால உயிருக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை.
ஏன்டா இப்படி பண்ணுன? உயிரை விட ஓட்டாடா முக்கியம். உனக்கு எதுனா நாங்க என்னடா பண்ணுவோம்?
அம்மா, தாத்தா நம்ம நாட்டு விடுதலைக்காக உசுரையே விட்டார். மாமா நம்ம நாட்டை காப்பாற்றுறதுக்காக இராணுவத்தில் சேர்ந்துருக்காரு. நான் நம்ம நாட்டுக்காக அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் போடுற இந்த ஓட்டு என் உசுரை விட பெருசுமா. அதனால தான்மா நான் போய் ஓட்டு போட்டேன்.
உங்கள் வாக்கு யாருக்காயினும் வாக்களிக்க தவறாதீர்.